Praise the Lord. மறுபடியுமாக உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துகிறோம். தொடர்ச்சியாக நாம் பார்த்து வருகிறதான தானியேலின் புஸ்தகத்திலிருந்து இன்றைக்கும் நாம் சில சத்தியங்களை சிந்திக்கப் போகிறோம். அதற்கு முன்பதாக கண்களை மூடி கர்த்தருடைய சமூகத்தை நாம் நோக்கி பார்ப்போம். நல்ல பிதாவையும் இந்த அருமையான சமூகத்துக்கு துதிக்கிறோம். இந்த காலை வேளையிலும் எங்களோடு கூட தேவன் பேசும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த ஆலோசனைகளை வெளிப்படுத்தும் ஆண்டவரே. கேட்கிற எங்களுக்கு அவைகள் பிரயோஜனமாய் எங்களுடைய ஜீவியத்தின் பயிற்சியாக மாற கர்த்தர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். கிருபையின் கரத்துக்குள் எங்களை தாழ்த்தி தருகிறோம். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். நாம் இந்த நாட்களிலே தொடர்ச்சியாய் பார்த்து வருகிறதான தானியேலின் புஸ்தகம் முதலாம் அதிகாரத்தினுடைய பதினேழாம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, தானியேலின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் நாம் படிக்கும்போது, இந்த நாலு வாலிபரும் நாலு வாலிபர்களுக்கும் தேவன் சகல எழுத்திலும் ஞானத்திலும் அறிவிலும் சாமர்த்தியத்தையும் கொடுத்தார். தானியேலை சகல தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவுள்ளவனாக்கினார் என்று நாம் பார்க்கிறோம். பிரியமானுள்ளே, பாபிலோன் தேசத்தில் அந்த பாபிலோனிய சாம்ராஜ்யத்துக்குள் அடிமைகளாய் கொண்டு போகப்பட்டதான இந்த யூத வாலிபர்களுடைய ஜீவியத்தை குறித்து பார்க்கும்போது, அந்த பாபிலோன் தேசத்தில் தேவன் அவர்கள் நாலு பேரையும் எழுத்திலும் ஞானத்திலும் அறிவையும் சாமர்த்தியத்தையும் ஆண்டவர் கொடுத்தார். தானியேலை தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவுள்ளவனாக மாற்றினார் என்று படிக்கிறோம். பாருங்கள், எருசலேம் நகரத்தில் அவர்கள் தங்களுடைய கிருபைகளையும் தாலந்துகளையும் உடையவர்களாக இருந்தது இருந்தார்களா என்பதும் நமக்கு தெரியாது. ஆனால் இந்த பாபிலோனிய தேசத்தில் இந்த புறஜாதிகள் இருந்ததான அந்த இடத்தில் அடிமைகளாக இவர்கள் கொண்டு போகப்பட்டதான அந்த சூழ்நிலை, தேவன் இப்படிப்பட்டதான கிருபையையும் தாளந்தையும் வரங்களையும் கர்த்தர் கொடுத்து அவர்களை வழிநடத்தக்கூடியவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, நம்மையும் இந்த பூமிக்குரிய ஜீவியத்தை செய்கிறதான நமக்கும் ஆண்டவர் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில் நாம் எல்லா வல்லமைகளையும் ஜெயம் எடுக்க, கர்த்தருடைய மகத்துவத்தை வெளிப்படுத்த, நமக்கு விரோதமாய் கிரியை செய்கிற வல்லமைகள் எல்லாம் நாம் முறியடிக்கணும் என்று சொன்னால், நமக்கும் தேவனிடத்திலிருந்து வரக்கூடியதான அந்த கிருபைகள், அந்த வரங்கள், அந்த ஞானம், அறிவெல்லாம் அவசியமாக இருக்கிறது. தேவன் இவர்களுக்கு எல்லா ஞானத்தையும் அறிவையும் ஆண்டவர் கொடுத்தார் என்று படிக்கிறோம். இதை குறித்து ஏற்கனவே நாம் முன்பாக சிந்தித்திருக்கிறதான வேத பாடங்களில் சிந்தித்திருக்கிறோம். எவ்விதமாக ஆசரிப்பு கூடாரத்தை கட்டுவதற்காக, அதனுடைய பணிமுட்டுகளை எல்லாம் செய்வதற்காக பெசலேல் என்கிறதான அந்த மனிதனை தேவன் அவனை பேர் சொல்லி அழைத்து அவனுக்கு சகல ஞானம், புத்தி, அறிவை கொடுத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். யாத்திராகம புஸ்தகம் முப்பத்தோராம் அதிகாரத்தின் ஐந்தாம் வசனத்திலே வாசிக்கும் போது, சகல வித வேலைகளையும் யூகித்து செய்வதற்கும் வேண்டிய ஞானமும் புத்தியும் அறிவும் அவனுக்கு உண்டாக தேவன் அவனை தேவ ஆவியால் நிரப்பினார் என்று பார்க்கிறோம். பாருங்க, இங்கே பெசலேல் தேவ ஆவியால் நிரப்பப்பட்டபடினால் அவனுக்கு எல்லா காரியங்களையும் செய்வதற்கான ஞானம், புத்தி, அறிவு உண்டாயிருந்தது. அது மாத்திரமல்ல, சாலமோனின் காலகட்டத்தில் தேவாலயத்தின் வேலையை செய்யும் போது கூட அங்கே அதை விசேஷ விதமாய் செய்வதற்கு ஈராம் என்கிறதான ஒரு மனிதனை தேவன் அபிஷேகித்து அவனுக்கும் சகல விதமான ஞானத்தையும் அறிவையும் கொடுத்ததாக படிக்கிறோம். ஒன்று ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாம் பதினாலாம் வசனத்திலே வாசிக்கும் போது, ஈராமை தேவன் அவனையும் அழைத்த அழைத்தார். அவன் சகலவித வெண்கல வேலையும் செய்வதற்கு யுக்தியும் புத்தியும் அறிவும் உள்ளவனாயிருந்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவன் சாலமோன் இவன் ராஜாவாகிய சாலமோன் இடத்தில் வந்து அவன் வேலைகள் எல்லாம் செய்தான் என்று நாம் அந்த வசனத்திலே படிக்கிறோம். பாருங்கள், சகல காரியங்களும் செய்ய யுக்தி, புத்தி, அறிவை தேவன் கொடுத்ததாக நாம் பார்க்கிறோம். அதனால்தான் நீதிமொழிகள் இரண்டாம் அதிகார ஆறாம் வசனத்தில் வாசிக்கும் போது, கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாய் நின்று அறிவும் புத்தியும் வரும் என்று படிக்கிறோம். ஆகவே பிரியமான தேவஜனமே, நாம் ஜீவிக்கக்கூடியதான இந்த தேசம் இல்லாவிட்டால் நாம் வாழ்கிற இந்த உலகம் நமக்கு அந்நியமான ஒன்றாக இருந்தாலும், இவைகளில் இதில் இருக்கக்கூடியதான நாம் இந்த பூமியிலே ஞானத்தோடும் அறிவோடும் புத்தியோடும் ஜீவிக்கும்படியாக தேவன் நம்மை அழைத்து தேவ ஆவியினால் அபிஷேகம் பண்ணி நடத்தக்கூடியவராக இருக்கிறார். இந்த ஆவியானவர் நமக்கு சகல ஞானத்தையும் அறிவையும் தந்து வழி நடத்தக்கூடியவராக இருக்கிறார். இந்த அறிவோடு ஞானத்தோடு புத்தியோடு நாம் நடந்து கொள்ளும் போதுதான் நாம் ஒரு பகுதியிலே அவர்கள் அன்றைக்கு ஆலயத்தை எழுத்தின்படியாக கட்டினார்கள். இன்றைக்கு ஆண்டவர் எழுத்தின்படி ஆலயத்தில் வாசம் பண்ணுவதில்லை. நாம் தான் கர்த்தருடைய சமூகத்துல ஆவியா அபிஷேகத்தை பெற்றவரும் ஆலயங்களாக இருக்கிறோம். அப்ப நம்முடைய ஆலய கர்த்தர் வாசம் செய்கிற நம்முடைய ஆலயமாக நம்முடைய ஜீவியத்தை கட்டி எழுப்பதற்கு இந்த ஞானம், அறிவு, புத்தி எல்லாம் ஆஹ் உதவியாக இருக்கிறது. ஆகவே தான் விதத்துல வாசிக்கும் போது யாக்கோபு அப்போஸ்தலன் முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லும் போது, உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாயிருந்தால் யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவரும் ஆகிய தேவனிடத்தில் கேட்க கடவன், அப்போது அவனுக்கு கொடுக்கப்படும் என்று வாசிக்கிறோம். ஸோ ஒரு மனிதன் குறைவா இருக்கும்போது, ஞானத்தில், அறிவில், புத்தியில் குறைவுள்ளவனா இருக்கும்போது அவர்கள் தேவனிடத்தில் கேட்டால் தேவன் அவனுக்கு கொடுப்பார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே பிரியமானவர்களே, நம்முடைய ஜீவியத்தில் நாம் ஒரு ஒரு காரியத்தை செய்கிறோம், இல்லை நம்முடைய வீடை கட்டி எழுப்புகிறோம், இல்லை நம்முடைய பிஸ்னஸை கட்டி எழுப்புகிறோம், இல்லாவிட்டால் நாம் படிக்கிறதற்கு தேவையான ஞானம் வேணும் என்று சொன்னால், இல்லை இந்த அறிவு புத்தி வேணும் என்று சொன்னால், முதலாவது தேவனிடத்துல கேட்க வேணும். நம்ம ஒரு காரியத்தை கற்றுக்கொள்வதற்கு மனுஷ ஞானத்தை தான் போய் கேட்போம். இது இப்படி செய்தால் நல்லா இருக்கும், அப்படி செய்தால் நல்லா இருக்குமா என்று சொல்லி மனித ஞானங்களை கேட்போம். அவர்களுடைய அறிவுக்கு ஏற்ற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. அதை நம்ம கொண்டு வந்து செய்ய முயற்சிப்போம். அது பிற்பாடு தோல்வியிலும் பிரச்சனை குழப்பங்களிலும் முடிவடைகிறது. ஆகவே பிரியமானே, ஒரு ஞானம் வேணும் என்று சொன்னால் அது எதை குறித்து, எந்த காரியத்தை குறித்து ஞானமா இருந்தாலும், எந்த காரியத்தை குறித்து அறிவாக இருந்தாலும் தேவனிடத்தில் கேட்கும்போது தேவன் அதை நமக்கு சம்பூர்ணமாக கொடுத்து நடத்தக்கூடியவராக இருக்கிறார். நீதிமொழிகள் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் வாசிக்கும் போது, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், பரிசுத்தரின் அறிவே அறிவு என்று படிக்கிறோம். ஆகவே தேவ பயம் நமக்குள்ள இருக்கும்போது அது நமக்குள்ளே ஞானத்தை பிறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாக்குறது. ஞானம் நமக்குள்ள உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. தேவ பயம் உள்ளவர்கள் ஞானத்தில் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள், அறிவில் அவர்கள் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே பூமிக்குரிய ஞானம் ஞானம் அல்ல, இல்லை மற்றவருடைய ஞானத்தில் நாம் செய்யப்படுவது ஞானம் அல்ல, அவங்களுடைய அனுபவத்தை நாம் கடைபிடிப்பது ஞானம் அல்ல. தேவனிடத்தில் கேட்டு அதை பெற்றுக்கொள்ள வேணும். கர்த்தருக்கு தேவ பயத்தோடு நடந்து கொள்ளும் போது தேவன் அந்த ஞானத்தை அறிவையெல்லாம் நம்ம கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். ஆகவே அதனால்தான் தானியேல் அந்த நான்கு அவனுடைய அவனுடைய நான்கு பேரும் பார்க்கும்போது அவனுடைய நண்பர்களோடு சேர்ந்து பார்க்கும்போது அவர்கள் எல்லாம் ஞானம் அறிவெல்லாம் உடையவர்களாக, அவர்கள் நிறைவுள்ளவர்களாக இருந்தார்கள். காரணம், அவர்கள் தேவ பயத்தோடு அந்த பாபிலோன் தேசத்தில் நடந்து கொண்டார்கள். அவர்கள் தேவையான ஞானத்தை தேவனிடத்திலிருந்து கேட்டு பெற்று கொண்டிருந்தார்கள். அது மாத்திரமல்ல, தொடர்ச்சியாக நாம் பார்க்கும்போது தானியேலை சகல தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவுள்ளவனாக்கினார் என்று பார்க்கும். தானியேலுக்கு இன்னும் விசேஷமான ஒரு கிருபையை ஆண்டவர் கொடுத்தார். பாருங்க, சகல தரிசனங்கள் சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவு, இல்லாவிட்டால் அதனுடைய அர்த்தங்களை அதனுடைய விளக்கங்களை புரிந்து கொள்ளக்கூடிய, அதை மற்றவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு அறிவை தேவன் அவர் கொடுத்தார். ஆகவே தானியேல் இப்படிப்பட்ட ஒரு அறிவை, இல்லாவிட்டால் அந்த தரிசனங்களின் மறைபொருளை, அந்த ரகசியத்தை எப்படி அறிந்து கொண்டார் என்று நான் பார்க்கும்போது தானியேலின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே வாசிக்கும் போது, பின்பு தானியேல் தன் வீட்டுக்கு போய் தானும் தன் தோழரும் பாபிலோனின் மற்ற ஞானிகளோடு கூட அழியாதபடிக்கு இந்த மறைபொருளை குறித்து பரலோகத்தின் தேவனை நோக்கி இரக்கம் கேட்கிறதற்காக அவர்கள் வேண்டிக் கொண்டதாக நாம் படிக்கிறோம். பத்தொன்பதாம் வசனத்தில் பின்பு ராக்காலத்தில் தரிசனத்திலே தானியேலுக்கு மறைபொருள் வெளிப்பட்டது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்போது தானியேல் பரலோகத்தின் தேவனை ஸ்தோத்திரித்தான். பாருங்கள், அவர்கள் மறைபொருளை அறிந்து கொள்வதற்காக, ரகசியங்களை அறிந்து கொள்வதற்காக தேவனை தேடினார்கள், தேவ சமூகத்தை நாடினார்கள். அப்போது தேவன் அவர்களுக்கு அந்த ராக்காலத்தில் அவர்களுக்கு அந்த மறைபொருளை வெளிப்படுத்தினாராம். ஆகவே நம்முடைய ஜீவியத்தில கூட நாம் பலவிதமான காரியங்கள், தேவன் நம்மை நடத்துகிற வழிகள், பாதைகள், இல்லாவிட்டால் நாம் காண்கிற சொப்பனங்களோ தரிசனங்களோ அர்த்தம் புரியாமல் மறைபொருளாக இருக்கலாம். நாம் அதற்கு மனிதர்களிடத்துல போய் தேடி இதற்கு என்ன அர்த்தம், இதற்கு என்ன விளக்கம் என்று கேட்பதை காட்டிலும் தேவ சமூகத்துல உட்கார்ந்து தேவ சமூகத்துல தேவனிடத்துல கேட்டால் அவரே மறைபொருள்களை வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார். அதுதான் யோபு புஸ்தகத்துல வாசிக்கும் போது, யோபின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல வாசிக்கும் போது, அவர் ராக்காலத்து தரிசனமான சொப்பனத்திலே மனுஷனுடைய செவிக்கு தாம் செய்யும் காரியத்தை வெளிப்படுத்தி அதை அவர்களுக்கு வரும் தண்டனையிலே முத்திரை போட்டென்று படிக்கிறோம். பாருங்க, ஒரு ராக்கால தரிசனத்திலே சொப்பனங்களிலே தேவன் செய்யப்படுற காரியங்களை மனுஷனுக்கு அதை வெளிப்படுத்துகிறார். ஆகவே நம்மை குறித்த காரியங்களை தேவன் ரகசியமாக வைப்பதில்லை, மறைபொருளாக வைப்பதில்லை. அதை நாம் தேவனை தேடும்போது, ராக்காலங்களில் கர்த்தருடைய சமூகத்தை நாடும்போது தேவன் அதை வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார். தேவன் அதை நமக்கு ஆஹ் அந்த ரகசியங்களை சொல்லிக் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். ஆஹ் யோசேப்பினுடைய ஜீவியத்துல கூட பார்க்கும்போது ஆஹ் அவனுடைய நாட்களிலும் பார்வோன் அவன் சொப்பனத்தை கண்டு அதனுடைய விளக்கம் புரியாதவனாக அவன் தேடிக்கொண்டிருந்த சூழ்நிலையில் யோசேப்பை அங்கிருந்தான பான பாத்திரக்காரன் நினைவு கூர்ந்து அவரை ராஜாவினிடத்துல சொல்லும்போது யோசேப்பு வரவழைக்கப்பட்டார். ஆஹ் இப்போ நாற்பத்தி ஓராம் அதிகாரத்துல பார்க்கும்போது பதினாறாம் வசனத்துல வாசிக்கும் போது, அப்போது யோசேப்பு பார்வோனுக்கு பிரதியுத்தரமாக, நான் அல்ல, தேவனே பார்வோனுக்கு மங்களமா மங்களமான உத்தரவை அருளி செய்வார் என்று சொல்லுகிறார். அவ ஒரு அவர்கள் யோசேப்பு திறமை உள்ளவன் என்று யோசேப்பின் இடத்துல அந்த சொப்பனத்தின் விளக்கத்தை கேட்கும்போது அவன் சொல்ல, நான் அல்ல, தேவன் தான் அதை வெளிப்படுத்துகிறார், தேவன் தான் அதற்கான மறைபொருளை சொல்லிக் கொடுக்கிறவராக இருக்கிறார் என்று அங்கே யோசேப்பு தேவனை உயர்த்துகிறார். தேவன் ரகசியங்களை வெளிப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். அவர் மறைபொருள்களை நமக்கு வெளிப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். அதனால்தான் முதலாம் கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல வாசிக்கும் போது, நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார் என்று சொல்லி படிக்கிறோம். ஆகவே தேவனுடைய அந்த ரகசிய ரகசியங்கள் ஆழங்களை ஆராய்ந்து அறிந்திருக்கக்கூடிய தே தேவன் நம்முடைய தேவனாக இருக்கிறார். தேவ சமூகத்துல நாம் ஆவியானவருடைய உதவியை நாடும் போது அதை தேவன் தம்முடைய ஆவியினாலே நமக்கு அதை வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். ஸோ தானியேலும் அவனுடைய நண்பர்களும் அந்த இக்கட்டான சூழ்நிலைகளில் அந்த பாபிலோனினுடைய அந்த சாஸ்திரிகள் இல்லாட்ட அந்த ஜோசியர்கள் அந்த ஞானிகளோடு கூட அழிந்து போகாதபடிக்கு இவர்கள் அந்த ராக்காலத்துல தேவனை தேடினார். ரகசியங்களை வெளிப்படுத்துகிறதான அந்த தேவன் அன்றைக்கு அவர்களுக்கு ராஜா கண்டதான அந்த சொப்பனத்தின் விளக்கத்தை அன்றைக்கு அவர்களுக்கு விளக்கமாக வெளிப்படுத்தினார். ஆகவே பிரியமானவர்களே, நம்முடைய ஜீவியத்திலும் தேவன் நம்மை நடத்துகிற பாதையில் பல விஷயங்கள் நமக்கு மறைபொருளாகவும் ரகசியங்களாகவும் இருக்கிறோம். ஆகவே அதை பற்றிதான விளக்கம் புரியாமல் நாமும் கூட யார்கிட்ட போய் கேட்கலாம், யார்கிட்ட கேட்டால் யார் சரியாக சொல்லுவார்கள் என்கிறதான அந்த நிலைமையில் பலரையும் தேடி அலையக்கூடியவர்களாக இருப்போம். சில நேரங்கள் அவங்க சொல்ற விளக்கம் நம்ம திருப்தி கூட படுத்தாமல் இருக்கும். அதற்கு மாறாக பிரியமானவர்களே, நாம் தேவனை தேடினால், காலத்தில் தேவ சமூகத்தில் இருப்போமானால் தேவன் அதற்கான ரகசியத்தை வெளிப்படுத்துகிறவராக, அதனுடைய அர்த்தத்தை புரிய வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார். ஆவியானவர் அதை வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். ஆகவே தேவ ஆவிக்கு நாம் இடம் கொடுத்து ஒப்பு கொடுத்து தேவ சமூகத்துல காத்திருக்கும் போது தேவன் நமக்கு ரகசியங்களை, மறைப்பொருள்களை அறியத்தக்கபடியாக உதவி செய்யக்கூடிய தேவனாக இருக்கிறார். ஸோ அது மாத்திரமல்ல, தொடர்ச்சியாக தானியேல் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் இருபதாம் வசனத்திலே படிக்கும்போது, தானியேல் முதலாம் அதிகாரம் பத்தொன்பது இருபதிலே வாசிக்கும் போது, ராஜா அவர்களோடு பேசினான். அவர்கள் எல்லாருக்குள்ளும் தானியேல், அனனியா, மீஷாவேல், அசரியா என்பவர்களைப் போல வேறே ஒருவனும் காணப்படவில்லை. ஆகையால் இவர்களை ராஜ சமூகத்தில் நின்றார்கள். ஞானத்திற்கும் புத்திக்கும் அடுத்த எந்த விஷயத்தில் ராஜா அவர்களை கேட்டு விசாரித்தானோ அதிலே தன் ராஜ்யம் எங்குமுள்ள சகல சாஸ்திரிகளிலும் ஜோசியரிலும் அவர்களை பத்து மடங்கு சாமர்த்தியராக கண்டான் என்று படிக்கிறோம். பாருங்கள், இவர்களும் மற்ற ஞானிகளோடு கூட சேர்ந்து அந்த அரண்மனையில் இருந்தார்கள் நான்கு பேரும். ஆனால் இங்கே தேவன் அவர்களை வழிநடத்தினபடினால், இவர்கள் தேவனை தேடி அவருடைய கிரியைகளை செய்தபடினால், அந்த அந்நிய தேசத்துல, அந்த புறஜாதியின் தேசத்துல, அந்த பாபிலோனியர் தேசத்துல இவர்களை தேவன் சிறந்தவர்களாக மாற்றினார். அதான் அங்க வாசிக்கிறோம், பத்தொன்பதுல வாசிக்கும் போது அவர்களை போல் வேற ஒருவரும் காணப்படவில்லை. அந்த நாலு பேர் அவ்வளவு விசேஷமானவர்களாக இருந்தார்கள். அந்த ராஜ்யம் முழுவதிலும் அப்படிப்பட்டவர்கள் ஒருவரும் இல்லை. ஆஹ் இருபதாம் வசனத்துல வாசிக்கும் போது அவர்கள் பத்து மடங்கு சாமர்த்தியராக கண்டான் என்று படிக்கிறோம். பாருங்க, பத்து மடங்கு எந்த விஷயத்தை குறித்து அவர்களிடத்துல விசாரித்தாரோ அது ஞானத்துக்கு அடுத்த விஷயமாக, புத்திக்கு அடுத்த விஷயமாக, அறிவுபூர்வமான விஷயமாக, எதை பற்றி அவர்களிடத்துல ராஜா விசாரித்தாலும் அதில் அவர்கள் பத்து மடங்கு மேன்மையாக, மகிமையாக விளங்கினார்கள், சாமர்த்தியமாக விளங்கினார்கள். பிரியமான, நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம் தேவனுடைய பட்சத்தில் நிற்கும் போது, இல்லாட்டா தேவனுக்காக நாம் நிற்கும் போது, தேவன் நம்மை எந்த இடத்துல இருந்தாலும், அது அந்நிய தேசமா இருந்தாலும், அது அந்நியர்கள் மத்தியில் இருந்தாலும், இல்லாவிட்டால் நம்மை வெறுக்கிறவர்கள், ஆஹ் நம்மை புறக்கணிக்கிறவர்கள், நம்மை குறை சொல்லுகிறவர்கள், இல்லாவிட்டால் நம்மை நம்மை குற்றம் சாட்டக்கூடியவர்கள் என்று பல விதமான கோணத்தில் மனிதர்கள் நம்மை சுற்றி இருந்தாலும், நாம் தேவன் பட்சத்தில் இருக்கும்போது தேவன் நம் பட்சத்திலிருந்து நமக்கு கிருபையை, ஞானத்தை, அறிவை, புத்தியெல்லாம் தந்து நம்மை மற்ற மனிதர்களை பார்க்கிலும் சாமர்த்தியம் உள்ளவர்களாக மாற்றுகிறார். இங்கே பத்து மடங்கு அவர்களை உயர்த்தியிருந்தார். பாருங்க, அது போல தேவன் நம்மையும் பத்து மடங்கள்ல அதற்கு மேலாகவும் தேவன் நம்மை உயர்த்துகிறவராக, ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். இன்றைக்கு எத்தனையோ தேவனுடைய பிள்ளைகள் உலகத்துல வேலை செய்ய போகிறோம், உலகத்துல படிக்க போகிறோம், உலகத்துல பல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனா இன்னைக்கு உலகத்தாருக்கு இருக்கிற ஞானம் அறிவை பார்க்கலாம், இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகள் குறைவுள்ளவர்களாக இருக்கிறார்கள். ஞானத்துல, அறிவில, புத்தியில எல்லாம் ஆஹ் உலகத்தார் புறஜாதிகள் சிறந்து விளங்குகிறார்கள். தேவனுடைய பிள்ளைகள் அவருடைய எல்லாம் பார்த்தா குறை உள்ளவர்களா இருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகள் படிக்கிற பள்ளிகளிலே அவர்கள் ஞானத்தில் குறை உள்ளவர்களாக இருக்கிறார்கள். ஆஹ் வேலை செய்கிற இடங்கள்ல ஞானங்களில் குறை உள்ளவர்களாக இருக்கிறார்கள். ஆஹ் திறமைகளில் குறை குறைவாக, ஞான அறிவில் குறைவுள்ளவர்களாக இருக்கிறார். பாருங்கள், நன்றாய் விளங்கிக் கொள்ள வேணும். அன்னைக்கு அந்நிய தேசத்துல, பாபிலோனிய ர- தேசத்துல அவர்களை பார்க்கும்போது தேவனுடைய பிள்ளைகள் அந்த நாலு பேரும் அவ்வளவு விசேஷமானவர்களாக தேவன் அவர்களை ஆசீர்வதித்திருந்தார். பத்து மடங்கு அவர்களுடைய ஞானம் அறிவெல்லாம் உயர்த்த உயர்ந்திருந்தது, சாமர்த்தியமாக அவர்களை காணப்பட்டது. ஆகவே நன்றாய் விளங்கிக் கொள்ளும். இதிலிருந்து நாமும் நம்முடைய பிள்ளைகளும் சரி, உலகத்துல நாம் இருந்தாலும், அந்நிய தேசத்தில் இருந்தாலும், அந்நியர்கள் மத்தியில வாசம் செய்தாலும், தேவனுடைய பிள்ளைகளாக நாம் இருப்போமானால், தேவன் பட்சத்துல நாம் இருப்போமானால், தேவனுக்காக ஜீவிப்போமானால், கர்த்தர் நம்மையும் அவ்விதமாக பல மடங்கு உயர்த்துகிறவராக, ஆசீர்வதிக்கிறவராக, சிறப்பானவர்களாய் மாற்றக்கூடியவராக இருக்கிறார். ஆகவே நாம் ஞானத்தில் குறைவு, அஹ் கிருபையில குறைவு, தாளந்தில் குறைவு, எனக்கு இது குறைவு அது குறைவு என்று சொல்லிக்கொண்டு அஹ் நம்மை நாமே இழிவுபடுத்தி கொள்ளக்கூடாது. நம்மை நாமே தாழ்வான நிலைக்கு தள்ளி விடக்கூடாது. இன்றைக்கு அநேகர் தங்களையும் தாழ்வான நிலைக்கு தள்ளி விடுகிறார்கள். தங்களுடைய பிள்ளைகளை கூட, என் பிள்ளைகளுக்கு அவ்வளோ ஞானம் இல்லை, என் பிள்ளைக்கு அவ்வளோ அறிவு இல்லை என்று சொல்லி தங்களுடைய பிள்ளைகளையும் தாழ்வான இடத்துக்கு தள்ளுகிறார். அவர் அவங்களே அவங்களுடைய மதிப்பை குறைப்பிடு கு- குறைச்சிடுறாங்க. பாருங்க, தேவனை தேடின மனிதர்கள், தங்களுடைய அஹ், தேவ கிருபை வரங்களை எல்லாம் பயன்படுத்தினவர்கள், த மறைபொருள்கள் அறியும்படிக்கு தேவனுடைய பாதத்துல கடந்தவர்கள், தேவ சமூகத்தை நாடினவர்கள், அவர்கள் எல்லா இடங்களிலும் த- கர்த்தர் கர்த்தர் வெற்றி சிறக்க பண்ணினார். அவருடைய தலைகளை உயர்த்தினார், அவர்களை மேன்மைப்படுத்தினார். பத்து மடங்கு சிறப்பானவர்களாக அந்த தேசத்தில் காணப்பட்டார்கள். பாருங்கள், அப்படி ஒன்றும் படித்து கல்வி அஹ், கற்றவர்கள் அல்ல இவர்கள், சாதாரணமான ஆஹ், வாலிபர்கள் தான். ஆனால் கர்த்தர் அவர்களை மேன்மைப்படுத்தினார். பிரியமானவர்களே, நாமும் கூட கர்த்தரை தேடும்போது, அவருடைய சமூகத்தை நாடும்போது, கர்த்தருக்காக நாம் நிற்கும்போது நம்மையும் கர்த்தர் உயர்த்துகிறார். அதே போல நம்முடைய பிள்ளைகளும் அவ்விதமாக கர்த்தருக்காக நிற்கும்போது, கர்த்தருக்காக ஜீவிக்கும் போது கர்த்தர் அந்த இடங்களிலே உயர்த்துவார். அவருடைய தலைவை தலைகளை நிமிர பண்ணுகிறார். விசேஷமான கிருபைகள் உள்ளவர்களாக, தாளந்துகள் உள்ளவர்களாக நாமும் நம்முடைய பிள்ளைகளும் உலகத்திலே விளங்கக்கூடியவர்களாக மாறுவோம். எப்படி தானியேலும் அவருடைய நண்பர்களும் விளங்கினார்களோ. ஆகவே பிரியமானவர்களே, தானியேலும் அவருடைய அஹ், நண்பர்களை குறித்து பார்க்கும்போது அந்த தேசத்தில் அவர்கள் தங்களை தீட்டுப்படுத்தி கொள்ளாதபடி தங்களை காத்து கொண்டார்கள்.
அவர்கள் அந்த தேசத்துல கர்த்தருடைய பிள்ளைகள் என்பதை அவர்கள் விளங்க செய்தார்கள். எல்லா காரியங்களுக்காக கர்த்தரை தேடினார்கள், கர்த்தரிடத்துல கேட்டார்கள். ஆகவே தேவன் அவர்களை எல்லா ஞானம், அறிவும், திறமையும், கிருபையும் கொடுத்து அவர்களை வழிநடத்தி அவர்களுடைய அவர்களை அந்த தேசத்தில் எல்லாரை பார்க்கிலும் மேன்மையாக மாற்றினார். அது போலவே ஆண்டவர் நமக்கும் செய்ய வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நாமும் அவ்விதமாக கர்த்தருக்கு உண்மையாக இருந்தால், நாமும் அவர் அவ்விதமாக நாம் இருக்கிற இடத்துல அந்த இடத்துக்கு ஏற்ற சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஜீவிக்காம, நாமும் கூட இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை போல, தானியேலை போல வேறுபாட்டை காத்து கொண்டு, தீட்டுப்படாதபடி காத்து கொண்டு சூழ்நிலைகளிலே நாம் கர்த்தருடைய பிள்ளைகள், ஆஹ் கர்த்தருடைய கர்த்தருக்காக ஜீவிக்க வந்தவர்கள் என்பதை அங்கே வெளிப்படுத்தி கொண்டு நாம் இருக்கும்போது நிச்சயமாகவே கர்த்தர் அந்த இடங்களிலே நம்முடைய தலைகளை உயர்த்துகிறார், நம்மை ஆசீர்வதிக்கிறார், நம்மை மேன்மைப்படுத்துகிறவராக, நம்மை மகிமைப்படுத்துகிறவராக இருக்கிறார். கர்த்தர் ஒரு மனிதனை உயர்த்துவாரானால் ஒருவராலும் தாழ்த்த முடியாது, ஒருவரும் இழிவுபடுத்த முடியாது. ஆகவே கர்த்தரால் உயர்த்தப்பட்டவர்களாக நாம் ஜீவிக்கும்படியாக தேவன் எதிர்பார்க்கிறார். ஒரு விஷயம் கூட கேட்டதான் இந்த ஆலோசனைகளுக்கு நாம் நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போமாக. இந்த நாட்களிலே நாமும் கூட அறிவில் குறையுள்ளவர்களாக, திறமை குறைவுள்ளவர்களாக, ஞானத்தில் குறைவுள்ளவர்களாக இருக்கலாம். நாம் மட்டுமல்ல, என் பிள்ளைகள் அப்படி இருக்கிறார்கள், அவர்களுக்கு ஞானம் அறி அறிவு குறைவாக இருக்கிறது, ஞாபக சக்தி குறைவாக இருக்கிறது, அவர்கள் படிப்பில் குறைவாக இருக்கிறார்கள், பலவிதமான தாளந்துகளில் குறைவாக இருக்கிறார்கள். அவர்கள் எப்படி வளர முடியும், அவர்கள் எப்படி இப்போ கர்த்தருக்காக கர்த்தர் அவர்களை உயர்த்த முடியுமா என்கிறதான சந்தேகத்தோடு கேள்விகளோடு இருக்கலாம். பிரியமானவர்களே, நன்றாய் விளங்கிக் கொள்ளுங்கள். நாம் கர்த்தருக்காக நிற்கும்போது அது எந்த சூழ்நிலையா இருந்தாலும், பாபிலோன் தேசமா இருந்தாலும் கூட, அங்கே ஒரு மனிதன் தேவ சித்தம் செய்ய தன்னை ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் அவர் ஆசீர்வதிக்கிறதை போல, அவர்களை மேன்மைப்படுத்துகிறதை போல நம்மையும் இருக்கிற இடங்கள்ல கர்த்தர் உயர்த்துகிறவராக, மேன்மைப்படுத்துகிறவராக இருக்கிறார். ஆகவே எந்த விதமான சந்தேகம் நமக்கு தேவையில்லை, எந்த விதமான குழப்பம் அவசியம் இல்லை. உங்கள் பிள்ளை உங்களை குறித்தோ உங்கள் பிள்ளைகளை குறித்தோ நீங்கள் ஜோசியரிடத்திலோ சாஸ்திரிகளிடத்திலோ போய் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இல்லாவிட்டால் அதற்கான கிருபை தாளந்து உள்ள ஊழியக்காரர்களை தேடி போய் அவங்க கிட்ட இந்த ஜோசியம் கேட்கிறதை போல கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. பிரியமானவர்களே, நாம் திறமையுள்ளவர்களாக, ஞானத்தில் சிறந்தவர்களாக, நாம் அறிவில் சிறந்தவர்களாக, சகல புத்தியும் உடையவர்களாக சிறந்து விளங்க வேண்டும் என்று சொன்னால் கர்த்தரை தேடினால் போதும், தேவ சமூகத்தை நாடினால் போதும். குறைவுள் ஞானத்தில் குறைவுள்ளவன் அவ கர்த்தரிடத்தில் சம்பூர்ணமாய் கொடுக்கிற தேவனிடத்தில் கேட்க கடவன், அப்போது அதை அவன் கொடுக்கிறார் என்று படுக்கிறோம். ஆகவே தேவனிடத்தில் கேட்டால் தேவன் அதை நிறைவாய் கொடுக்கிறார். இந்த நாட்களிலும் கர்த்தர் அப்படிப்பட்டதான ஆசீர்வாதங்களை, அந்த கிருபையை, அந்த மகிமையை தேவன் நமக்கு நிறைவாய் தரும்படியாக கர்த்தருடைய கரத்திலே நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போமாக.
நல்ல பிதாவே, உம்முடைய அருமையான சமூகத்துக்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஆலோசனைகளை, இந்த தேவனுடைய செய்தியை கேட்டுக்கொண்டதான உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக சித்தம் கொண்டபடினால் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் குறையுள்ளவர்கள் தான் ஆண்டவரே, பலவிதமான ஞானத்தில், அறிவிலும், திறமையில் குறைவுள்ளவர்களாக உலகத்தில் பார்க்கும்போது ஆண்டவரே எல்லா விதத்திலும் தாழ்ந்த நிலைமையில் இருக்கிறோம் சுவாமி. ஆனால் எங்களுடைய தேவன் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. ஆண்டவர் உலகத்தில் இருக்கிறவரை பார்க்கிலும் உங்களுக்குள்ள இருக்கிற பெரியவர் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகள் எல்லா இடங்களிலும் சிறந்து விளங்கும்படியாக ஆண்டவரே நீர் வாஞ்சிக்கிறீர். ஆகவே இந்த நாட்கள்ல கர்த்தா உமக்கு பயந்து உம்மிடத்தில் வாஞ்சையா இருந்து உம்முடைய சமூகத்தை நாடி உம்மிடத்துல கேட்கும்போது தேவன் நிறைவாய் கொடுக்கிற தேவனாக, சம்பூர்ணமாய் கொடுக்கிறவராக இருக்கிற அப்படின்னால் ஆண்டவரே அந்த சம்பூர்ணமான ஞானத்தையும் அறிவையும் திறமையும் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளும்படியாக இந்த நாட்கள் உதவி செய்ய முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, பள்ளிகளுக்கு போகிற, கல்லூரிகளுக்கு போகிற பிள்ளைகள், ஆண்டவரே வேலை ஸ்தலங்களுக்கு போகிற எல்லாரையும் திறமையுள்ள தேவ பிள்ளைகளாய் கர்த்தர் மாற்ற முடியாது ஜெபிக்கிறோம். அந்த பாபிலோனிய தேசத்துல கர்த்தாவே அன்னைக்கு தானியேல், அனனியா, ஆண்டவரே ஷா மெ- மெஷையா, ஆண்டவரே அசரியா இவர்கள் எப்படி கர்த்தர் ஞானத்தை அறிவையும் கொடுத்து அவர்களை பத்து மடங்கு மேன்மைப்படுத்தின, அது போல இந்த நாட்களில் தேவனுடைய பிள்ளைகள் எல்லா இடங்களிலும் மேன்மை அடையட்டும், மகிமை அடையட்டும். கர்த்தர் அவர் ஒவ்வொருத்தருடைய தலைகளை உயர்த்துவீராக. ஆண்டவர் மகிமைப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கிருபைக்குள்ள ஒவ்வொருவரையும் தாழ்த்தி தருகிறோம் சுவாமி. இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குறோம். இயேசுவின் மூலமாய் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.